Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காரசாரமான மொறு மொறு முறுக்கு தான் பார்க்க போகிறோம். நான் கொஞ்சம் வித்தியாசமாக பூண்டு, காஞ்ச மிளகாய் எல்லாமே அரைச்சி ஊற்றி சுட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த முறுக்கு டேஸ்ட்டு, செம்ம க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணுன்றக்காக தான் வீடியோஸாக போட்டிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் முறுக்கே சுட்டதே இல்லையா, உங்களுக்கான வீடியோஸ் தான் இது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற அளவுகளோட கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இதே மாதிரி முறுக்கு டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
இந்த முறுக்கு பண்ணுறதுக்கு அளவு பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி கிறிஸ்பியாக வரும். அறுபது கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பொரிகடலை எடுத்திருக்கேன். பொரிகடலாம் ஒன்றும் இல்லைங்க, பொட்டுக்கடலை தான். அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த அளவு போடாமல் நீங்கள் கம்மியான அளவு எடுத்துக்கிறதா இருந்தால் இதை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. நான் செய்கிற அளவோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த அளவு போட்டுங்க, கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேனில் வந்து பொரிகடலையும் அதே மாதிரி உளுந்து எடுத்துருக்கோம். இதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக வறுத்து பொடி பண்ணி நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒன்றோட ஒன்றா சேர்க்கறதுனால மொத்தமாகவே சேர்த்து வறுத்துக்கிறேன். ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வறுத்துட்டே இருங்க. கையில் லைட்டாக அதை எடுத்து பாருங்கள், சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப நேரம் வறுக்காதீங்க, கலர் மாறிடும், கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும், மாவும் கருப்பாயிடும். அதனால் லைட்டாக மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கையில் லைட்டாக அதை எடுத்து பாருங்கள், சூடு கரெக்டாக இருக்கான்னு. அந்த அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா போதும். கை வச்சு பார்த்தேன், கொஞ்சம் சூடாக இருக்குது, போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். சூடாக இருக்கும்போது அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொர தன்மையாக இருக்கும். அதனால் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா நல்லா பவுடராக அரைச்சி எடுக்கலாம். எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ஒன்றோட ஒன்று சேர்த்து தான் பண்ணணும்னு கிடையாது, தனித்தனியாக வறுத்தும் செய்யலாம். பட் நான் வந்து மொத்தமாக சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணுறதுனால தனித்தனியாக வறுக்காமல் மொத்தமாகவே வறுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பவுடராக இருக்கணும், கொர கொர தன்மை இருக்கக்கூடாது. இதை நம்ம அப்படியே ஜலிச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். டேரெக்டாக மட்டும் போட்டுறாதீங்க, நம்ம முறுக்கு வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜலிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த பொருள் எடுத்திங்கனாலும் மேக்ஸிமம் முறுக்கு பண்ணுறதுக்கு ஜலிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க, வெடிக்காமல் நமக்கு இருக்கும். இந்த மாதிரி ஜலிக்கிறதுல வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு கொர கொர தன்மை இருந்தாலுமே நமக்கு அது ஃபைன் பவுடராக வந்துடும். அந்தளவுக்கு நமக்கு வேஸ்ட்டு போகாது. லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் அந்த மாதிரி தான் இருக்கும். பரவாயில்ல, அதை நம்ம அப்படியே தூக்கி தூர போட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வேஸ்ட்டு வந்திருக்கு.
பொரிகடலை உளுந்து மாவை நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம அரைக்க வேண்டிய பொருட்களை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து murukku வந்து கொஞ்சம் காரசாரமாக பண்ணுறதுனால காய்ஞ்ச மிளகாயும் தேவையான அளவுக்கு பூண்டு உரித்து எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் காரசாரமாக வேண்டாம், நார்மலாக வந்து சாப்பிட்ற மாதிரி murukku இருந்துச்சுன்னா போதும்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து murukku செய்ய ஆரம்பிச்சிடலாம். எப்போவுமே வந்து நம்ம ஒரே மாதிரி தான் murukku சாப்பிட்ருப்போம். எப்பயாவது ஒன்ஸ் இந்த மாதிரி முறையில் கொஞ்சம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு காரசாரமான டேஸ்ட்டும் இருக்கும். அந்த பூண்டோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மிக்சியில் வந்து காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியை ஆட் பண்ண வேணாம், ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சில மிக்சி பார்த்திங்கன்னா டேரெக்டாக தண்ணி ஊற்றி அரைக்கும் போது கொஞ்சம் அங்கங்கே துள்ளி துள்ளியாக தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம அரைச்சி திரும்பி தண்ணி சேர்த்து அரைக்கும் போது ஃபைன் பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் தண்ணி சேர்க்காம அரைப்பேன். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து மறுபடியும் அரைச்சி எடுத்துக்குவேன். அரைக்க வேண்டிய பொருள் எல்லாமே நம்ம அரைச்சி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மிக்சிங் பவுலில் தேவையான அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் அளவு சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவு கிட்ட எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரைக்க வேண்டிய பொருள் எல்லாமே முன்னாடியே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒன் பை ஒன்னாக சேர்க்கும் போது ஈஸியாக ஆகிடும். இந்த பச்சரிசி மாவு முன்னாடி நான் ஜலிச்சு எடுத்திருக்கேன். அதனால் டேரெக்டாக நான் ரெண்டு கப் அளவு மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சேர்க்கும் போது மறக்காமல் ஜலிச்சுட்டு செய்யுங்க. இந்த பச்சரிசி மாவை பக்குவமாக எப்படி அரைக்கலான்றதை என்னோடய சேனலில் வந்து முன்னாடியே வீடியோஸாக போட்டிருக்கேன். உங்களுக்கு டவுட்டுன்னா போய் பார்த்துக்கோங்க. இது வந்து ரேஷனில் வாங்கிட்டு வந்த பச்சரிசியாக மிஷினில் அரைச்சிட்டு வந்த பச்சரிசி மாவு தான் இது. ரெண்டு கப்பு அளவு மட்டும் தான் எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ மாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய murukku பண்ணலாம். பார்க்க தான் murukku மாவு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம போடுற பொருள்லாம் நிறைய சேர்க்கறதுனால கரெக்டாக இருக்கும். முன்னாடியே வந்து உளுந்தும் பொரிகடலையும் மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் ஜலிச்சோம் பாருங்கள், அந்த மாவை ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் ஆட் பண்ணிக்கலாம். ஓமம் போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி டைஜஷன் ஆகும். கண்டிப்பாக snacks பண்ணும்போது ஓமம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, ரெண்டு எள்ளு இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னாலும் நான் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து மொத்தமாக சேர்க்கணும் கிடையாது. மாவு பிசையும் போது உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். பால் பெருங்காயமாக வாங்கிட்டு வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது ஹாட் வாட்டர் ஊற்றி ஊற வச்சுன்னா டக்குன்னு ஊறிடும். அதை கரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் வந்து கட்டியாக சேர்த்துனா கொஞ்சம் வந்து நமக்கு மணமாக இருக்கும். தூள் பெருங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். முன்னாடியே வந்து மிளகாய் பூண்டு அரைச்சோம் பாருங்கள், அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ மாவுக்கு நான் எடுத்திருக்க மிளகாய் மட்டும் சேர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு காரம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சூடாக இருக்கிற எண்ணெய் வந்து ஒன்றரை கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். முன்னாடியே நான் வந்து எண்ணெயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ டக்குன்னு இந்த மாதிரி மாவில் சேர்த்துக்கணும். சூடாக இருக்கிற எண்ணெய் தான் சேர்க்கணும், ஆறுன எண்ணெய் சேர்க்கக்கூடாது. சேர்க்கும் போது அந்த மாவில் வந்து லைட்டாக பொறி பொறியாக நமக்கு வரணும், அந்த மாதிரி இருக்கணும். சூடாக இருக்கிற எண்ணெய் மட்டும் தான் சேர்க்கணும் கிடையாது, பட்டரையும் லைட்டாக ஹீட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம்.
எதுக்கு இந்த மாதிரி சூடாக இருக்கிற எண்ணெயை சேர்க்குறோன்னா மொறு மொறு நமக்கு murukku வருது பாருங்கள், இதுதான் அதுக்கு காரணமே. அதனால் சூடாக இருக்கிற எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மாவு ஃபுல்லாக கெட்டியாக சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். டேரெக்டாக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்ற வேணாம், கையால் ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிளகாயெல்லாம் நம்ம அரைச்சி போட்டுக்கிறதுனால மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சின்னதாக ஒரு டிப்ஸு ஒன்று சொல்கிறேன். என்ன தான் நீங்கள் பக்குவமாக அந்த murukku பண்ணாலுமே ஒரு சில பேருக்கு நான் சொன்ன அளவுகளோட கொஞ்சம் ஏதாவது கம்மியாக அப்படி போட்டுட்டாலும் சரி, இல்லை அந்த மாவோட பக்குவம் இருந்தாலும் சரி, கொஞ்சம் murukku வந்து ஹார்டாக ஆகிடுச்சுன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. டக்குன்னு பட்டரை மட்டும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஹீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். பட்டரை வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே சேர்க்காம ரூம் டெம்பரேச்சர் வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மெல்ட்டாக இருக்கும். உங்களோட murukku பக்குவமாக தான் கரெக்டாக க்ரன்ச்சியாக வந்துடும். ஒரு சில பேர் வந்து murukku போட்டுட்ருப்பாங்க, டக்குன்னு என்ன பண்ணு யோசிப்பீங்க. இந்த மாதிரி முறையில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கல்லாக இருக்கிற murukku கூட நல்லா க்ரன்ச்சியாக மொறு மொறுன்னு வந்துடும். மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி மாவை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, லைட்டாக சாப்பிட்டு பார்த்தேன், அதனால் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா murukku போட்டதுக்கப்புறம் உப்பு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு, ஏன்னா திரும்பி நம்ம வந்து உப்பு ஆட் பண்ண முடியாது. அதனால் மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக பார்த்துக்கோங்க. உப்பு எனக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. இதை சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, முறுக்குக்கு தேவையான எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. murukku ஹார்டாக வர்றதுக்கு நான் சின்ன டிப்ஸும் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் அளவுகளோட செஞ்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இந்த முறுக்கை வந்து பிசைஞ்ச உடனே சுடலாம். பட் ஆனால் கொஞ்சம் அது ஊறினதுக்கப்புறம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு half an hour one hour மட்டும் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. தட்டு போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சுன்னா போதும், murukku சூப்பராக வரும். ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆகிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். murukku மாவை விரலால் அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது மாவு சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் நீங்கள் murukku புளியும் போது கை வலிக்காமல் ஈஸியாக பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மாவை பிசைஞ்சுக்கோங்க, புளியறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். murukku குழவிக்குள்ளே போடுற அளவுக்கு கால்வாசி மட்டும் மாவு எடுத்திருக்கேன். மீதி இருக்கிற மாவு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க, மாவு காயக்கூடாது. இந்த மாதிரி murukku குழவிக்குள்ளே ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் murukku குழவியை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு புளிஞ்சு எடுத்திங்கன்னா போதும், செம்ம ஈஸியாக வரும். நான் வந்து மூணு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி அச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு ஹோல்ஸு இல்லை வேறு மாதிரி அச்சு வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜலிகரண்டியில் லைட்டாக மட்டும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்திங்கன்னா போதும். அப்படியே ஆயிலில் போடும்போது நழுவிட்டு டக்குன்னு வந்து விழுந்துடும். ஜலிகரண்டியில் தான் போடணும் கிடையாது, வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பிளேட்டில் கூட போடலாம். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி லைட்டாக சுற்றி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக murukku ஷேப் வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிளேட்லாம் பண்ணும்போது ஆயிலில் போட்டு டக்கு டக்கு டக்குன்னு பொரிச்சு எடுத்திங்கன்னா போதும், சீக்கிரம் murukku வெந்துடும், டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு murukku போட ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவுக்கு ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் போடணும் கிடையாது.
கடலெண்ணெய் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃப்ளேவர் கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். ரீஃபைண்ட் ஆயில் நமக்கு எந்த ஃப்ளேவர் இருக்காது. முறுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதிகமான குவான்டிட்டி சாப்பிட முடியும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முறுக்கு போடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து கொஞ்சமாக குறைச்சி வச்சுட்டு ஸ்லோலே வச்சு சுட்டெடுங்க. மொறு மொறு முறுக்கு சூப்பராக வந்துடும். முறுக்கு போட்டவுடனே கரண்டியை மட்டும் போட்டு திருப்பிடாதீங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து கரண்டியை வச்சு இப்படியே ஒன் சைடு திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக உடையாமல் வெந்து வந்துடும். இது வரைக்கும் முறுக்கே நீங்கள் பண்ணதே இல்லை, ஃபஸ்ட் டைம் முறுக்கு பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த videos பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஃப்ளேவரில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகாய் பூண்டோட ஃப்ளேவர் எல்லாம் நல்ல வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல கலர் மாறணும். மாறினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ கரண்டியில் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரே பக்கமாக வேகாமல் எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். முறுக்கு எல்லாமே வெந்துருச்சு. ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு முறுக்காக நான் சுட்டு சுட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். அரை கிலோ முறுக்கு மாவில் எனக்கு எவ்வளோ முறுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த முறுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் மூணு மாதம் வச்சு சாப்பிட்லாம். கடைகளில் snacks வாங்காமல் நம்ம வீட்டிலேயே பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் இப்போல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க, என்ன பண்ணணும்னு யோசிப்பீங்க. டக்குன்னு இந்த மாதிரி ஒரு murukku snacks செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. முறுக்கை சாப்பிட்டுட்டே டிவியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. முறுக்கு எந்த அளவுக்கு க்ரன்ச்சியாக இருக்குது நீங்களே பாருங்கள். உடைக்கும் போதே நல்லா உடையுது.
videos skip பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் சொன்ன அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இதே மாதிரி மொறு மொறு முறுக்கு சுட்டு சாப்பிட்லாம். இந்த முறுக்கு மொறு மொறுன்னு இருக்கா நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது முறுக்கு. பூண்டு காஞ்ச மிளகாய் அரைச்சி நம்ம சேர்த்தோம் பாருங்கள், அதோட ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஓமம், அதே மாதிரி எள்ளு, எல்லா ஃப்ளேவரும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. உங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த காரசாரமான முறுக்கு தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.